ஹாய் ஹலோ வணக்கம். Welcome to Vaaname Ellai YouTube channel. இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிற வகுப்பு ஐந்தாம் வகுப்புக்கான வீடியோ பார்க்க போகிறோம். ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் இருக்கிற வீடியோஸ் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோஸ் பார்த்தீங்கன்னு சொன்னிங்கன்னா அறிவின் திறவுகோல், நானும் பறக்கப் போகிறேன், மூவிட பெயர்கள் வரைக்கும் வீடியோஸ் போட்டிருக்கிறோம். அந்த பிளேலிஸ்ட்டை பா செக் அவுட் பண்ணிங்கனாலே தெரியும். இப்போ நம்ம பார்க்க போகிறது திருக்குறள் அப்படின்ற பகுதியில் இருக்கிற வினா விடைகள் செய்ய போகிறோம். திருக்குறள் பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து திருக்குறள் கொடுத்துருக்குறாங்க. அதுலேருந்து கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. பக்கம் எண் இருபத்தி இரண்டு. மதிப்பீடு: சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. ஆன்ற இச்சொல்லின் பொருள் உயர்ந்த. பெருஞ்செல்வம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பெருமை கூட்டல் செல்வம். பெருமை பிளஸ் செல்வம். பண்புடைமை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பண்பு பிளஸ் உடைமை. அது பிளஸ் இன்றேல் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது அது இன்றேல். பாடலில் நேர்மை என்னும் பொருள் தரும் சொல் நயன். கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. இவ்விரண்டும், இந்த பிளஸ் இரண்டும். மக்கட்பண்பு, மக்கள் பிளஸ் பண்பு. உயிரெழுத்தில் தொடங்கும் சொற்களை எழுதுக. அன்புடைமை, அதை மாதிரி நம்ம இந்த செய்யுளில் பார்க்கணும். இதுவும் உயிரெழுத்தில் தொடங்குது, உயிரெழுத்தில் தொடங்குது, உயிரெழுத்தில் தொடங்குது, உயிரெழுத்தில் தொடங்குது. இது மாதிரியான சொற்களை பார்த்து அங்கே நம்ம எழுதணும். இதில் பார்த்தோம்னா உயிரெழுத்தில் தொடங்குது, உயிரெழுத்தில் தொடங்குது. இப்போ அந்த சொற்களை மட்டும் நாம் வந்து எடுத்து எழுதிப்போம். ஆன்ற, இவ்விரண்டும், உலகம், உலகு, என்னும், அறம் அது இன்றேல். ஸோ இந்த சொற்கள் எல்லாமே உயிரெழுத்தில் தொடங்கும் சொற்கள். பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும்னா இங்கே வந்து இரண்டாம் எழுத்து இந்த சின்ன எண் இருக்குது, அதே மாதிரி இங்கேயும் சின்ன எண் இருக்குது. அப்போ இந்த சொல்லும் இந்த சொல்லும் இரண்டாம் எழுத்து ஒன்று போல வந்திருக்கு. இதுலேயும் அதே தான் இருக்குது. இதில் ஏதாவது இரண்டு சொற்கள் எழுதிக்கலாம். அதே மாதிரி இதில் பார்த்தோம்னா இதுலேயும் இரண்டாம் எழுத்து அதான் வந்திருக்கு. இந்த சொற்களையும் எடுத்து எழுதலாம். அவங்க என்ன கேட்டிருக்கிறாங்க? இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுன்னு கேட்டிருக்கிறாங்க. இது நாலுமே நம்ம வந்து எழுதிக்கலாம். அன்புடைமை, ஆன்ற, எண்ணும் நன்றி. எண்ணும் நன்றி. அன்புடைமை பண்புடைமை போல ஈற்றில் மை என முடியும் நான்கு சொற்களை எழுதுக. ஈற்றில் அப்படின்னா கடைசியா, ஒரு சொல்லின் கடைசியை தான் ஈறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஈற்றில் இந்த மாதிரி மையின்னு முடியணும். ஒழுக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, அடக்கமுடைமை, அடக்கமுடைமை, அருளுடைமை, அருளுடைமை, ஊக்கமுடைமை. இது எல்லாமே திருக்குறள் அதிகாரங்கள் தான். பண்புடையவராக வாழ்வதற்கு நல்ல செயல்கள் யாவை? முதல் குறள்ல இருக்கிறது தான் பதில். அன்புடையவராக இருத்தல், உயர்ந்த குடியில் பிறத்திருத்தல் ஆகிய இவ்விரண்டும் பண்புடையவராக வாழ்வதற்கு நல்ல வழி. மரம் போன்றவர் என திருக்குறள் யாரை குறிப்பிடுகிறது? அது இருபத்தி ரெண்டாவது பக்கத்துல இருக்கு இந்த திருக்குறளுக்கு கீழே. மக்களுக்கு உரிய பண்பு இல்லாதவர் மரத்தை போன்றவர் ஆவார். மூணாவது கேள்வி, பண்பில்லாதவன் பெற்ற செல்வம் எவ்வாறு பயனில்லாது போகும்? பண்பில்லாதவன் பெற்ற செல்வம், கடைசி திருக்குறள், தூய்மையற்ற பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிவது போன்றதாகும். இதில் வந்து திருக்குறள் விடைகள் எல்லாமே பார்த்தோம். அடுத்த வீடியோவில் அடுத்த பாடம் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இருக்கிற பாடங்கள் பார்க்கணுன்னா இந்த பிளேலிஸ்ட்லேயே ப்ரீவியஸ் வீடியோஸ் செக் பண்ணி பாருங்கள். Thank you.